ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டு சந்தை. 20ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025. சந்தைக்குள்ளே போகும்போதே ஒரு சரியான காளை ஒரு சின்ன பையன் நடத்தி கூப்பிட்டு போயிட்டு இருந்தான். விளாட்டி ஒரு வீடியோ எடுத்தேன். நல்லா சரியான காளை, ஜல்லிக்கட்டு காளை. எப்படியும் ஒரு 1.5 லட்சம் இருக்கும். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அந்த காளை ரேட்டே இருக்கும். நான் வந்து ஷார்ட்ஸ் போடுற மாதிரி தான் வீடியோ எடுத்தேன். சரி யூடியூப்லேயும் காட்டணும்னு சொல்லிட்டு தான் கிராப் பண்ணி போட்டிருக்கேன்.
என்ன ரேட்ண்ணே?
37 ரூபா சொல்லுங்கண்ணே.
கழுத்தில் புண்ணு இருக்கும்.
இந்த இது கயிறு கயிறு கட்டுது.
ம்
இங்கே கையில் பாண்டு வீட்டில் கெட்டு போட்டு.
ம். யாருக்குள்ளதுண்ணே?
நம்ம கடை தானே.
ஜோடி என்ன ரேட்டுண்ணே?
ஜோடி 43 சொன்னேன்.
43. என்ன விலைண்ணா கொடுக்கலாம்?
நீங்கள் கேளுங்க, கொண்டு போங்க. 11 கிடாய்ச்சி கிடக்கு.
தனியானாலும் கொடுப்பீங்களா?
தனியாக கொடுப்போம், அதெல்லாம் கிடாய்ச்சி கிடக்கு.
இது என்ன ரேட்டுண்ணே? ஐயோ, எப்படி சொன்னால் எப்படிண்ணே வாங்க முடியும்? பாம்பு குட்டி தானேண்ணே, பண்ணை குட்டி தானேண்ணே. முடிஞ்சிட்டா இருக்காண்ணே?
ஆ, புரியல.
முடிஞ்சிட்டா இருக்கா? குட்டி முடிஞ்சிட்டா கிடக்கா?
கிடக்கு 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 கிடக்கு.
ஜோடி என்ன ரேட்டுண்ணே?
ஜோடி 21 ரூபா.
என்ன யாருக்குள்ளது?
நாடு தான் அண்ணே. இல்லை, ஜோடி எவ்வளோண்ணே?
எந்த குட்டி வேணும்?
ஜோடி எவ்வளோ?
ஜோடி வேணுமா? ஜோடி 15,500 சொன்னோம். அப்படியே எத்தனை குட்டி வேணும்?
ரெண்டு குட்டி வேணும். ரெண்டு குட்டி வேணும்.
ரெண்டு எது வேணும் பிடிங்க. ரெண்டு
எவ்வளோண்ணே அது?
வாங்க.
எவ்வளோ?
அடுத்துட்டு பாருங்க.
எவ்வளோண்ணே அது? சந்தைக்கு வந்ததுலே டாப்பான கடை. பாய், இது வயசு எத்தனை?
வயசு 8 வருது பாய்.
8 புள்ளு. என்ன விலை சொல்லுவீங்க?
42 சொல்லிட்டு இருக்கோம் பாய்.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
கேளுங்க, கொடுத்துருவோம்.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஆமாம்.
அழகா இது என்ன ரேட்னு சொல்லுவீங்க? என்ன ரேட்டு?
இதே மாதிரி இதை ஒன்று கொண்டு பஞ்சு ரொட்டி கொண்டாருங்களா?
எல்லாம் எப்படின்னா ஜோடி ரேட்டா எப்படி?
இது ஒவ்வொரு பீஸு 19 ரூபா சொல்லுதோம்.
ஒவ்வொன்றும் 19 ரூபா சொல்லுவீங்க.
ஆமாம், 16,500னா கொடுத்துருவோம்.
அனுசரித்து கேட்டால் கொடுத்துடலாம்ல? கடைசி விலை 14,500 கொடுத்துடலாம்.
ஏன் நில்லுப்பா. இல்லை, இங்கே கூட பிடிச்சதா? இங்கே கூட பிடிச்சதா? நாகரு, இந்த கடை இங்கே கூட பிடிச்சதா நாகரு?
கட்டை கடை வரும், கட்டையாக இருக்கு.
ரெண்டு பல்லு போட்டா.
என்ன ரேட்னா அது?
25 ரூபா.
என்ன ரேட்ண்ணே? என்ன ரேட்ண்ணே இது? என்ன ரேட்டு?
25 ரூபா சொல்லுவாங்க.
பல்லு?
பல்லு 6 பல்லு.
ஆம்ச்சி, என்ன ரேட்டு சொல்லுதியா இதெல்லாம்?
ஆமாம், எதுவும் இதான்.
மொத்தமா 23 ரூபா கரையாம்.
23 ரூபா கரையும் கொடுங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லுவோம்.
23 ரூபான்னா ஒருத்தர் தான் கடா. தம்பி 23 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டானே.
நான் வாங்கி தரேன். மாமாட்ட
23 ரூபாய்க்கு கொடுத்துடலாமா? எப்படி 23 ரூபாய்க்கு கொடுத்துடலாமா?
1000 ரூபா குறைச்சி கூட எனக்கு கேட்டால் கொடுத்துருவோம் மாமா.
ம்.
1000 ரூபா குறைச்சிட்டா கொடுத்துருவோம் மாமா. இன்னும் சந்தைலாம் அப்படிதான் இருக்கு.
ஜோடி 30 ரூபாய்க்கு ஆள் கேக்கு இந்த கடாவை. ஏய் கொண்டு வந்தீங்களா?
கேட்கட்டும், நீங்க எங்கள்கிட்ட எதுவும் உங்களுக்கு நாங்க வேற வழியில வகை செய்வோம்னே.
தெரியல, 30 ரூபாய்க்கு கேட்காங்க ஜோடி.
கேட்கல வைக்கலன்னு உங்கள்கிட்ட வாதாடலாம் தேவையில்லை. இது நல்ல விலை வச்சுக்கோ. இது ரெண்டையும் தான் ஏற்றி போட்டோம்.
எவ்வளவுமா தெரிய கேளுங்க. ஒண்ணு கேட்டுட்டு கேட்டுட்டு போகக்கூடாது. கேளுங்க, என்ன வரைக்கும் வேணும் கேளுங்க. 100 ரூபா எடுத்து கேளுங்க முதல்ல.
பாய் பாய், என்ன ரேட்டு சொல்றீங்க?
35 ரூபா.
இது
33.
கொடுக்குற என்னென்ன கொடுக்கலாம்?
30 ரூபா கொடுத்துடலாம். 30 ரூபா கொடுத்துடலாம்.
இது 30 ரூபா.
ஃபைனலா போடல, அப்படி போடல. ராமரே அடியா, ஒட்டுக்கு அடியா. ஏ ராமரே ஒட்டுக்கு அடியா, அடியா அடியா. ராமரே இங்க வாயா, ஒட்டுக்கு அடியா. ஏ ராமரே ஒட்டுக்கு பாரு, மூட போறியா?
அண்ணா இது என்ன விலை சொல்றீங்க? மூணு
29 ரூபா சொல்கிறோம்மா. ஒன்று
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
27 ரூபா கொடுத்துடலாம். கடை மதுரை கடை கலருக்கு காசு.
கலருக்கு தான். ஏன்னா நல்லா நிறபட்சமான கலரு.
ரெண்டே பல்லு தான். ஏ அச்சா கடை.
பாக்காதீங்க, பார்த்துட்டு விட்டுட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அடுத்த ரிஸ்க் தெரியாது. பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லி வாங்கிட்டு போகலாம்.
பாய் விற்க வச்சிருக்க, எதுக்கு வச்சிருக்க கடாவை?
சார் விற்கிறதுக்கு தான் சார்.
வெளியே கொண்டு வாங்க. அப்படின்னா இந்த கருவா என்ன ரேட்டு பாய்?
ரூபா 33 ரூபா சொல்றேன்.
கொடுக்குற வேலையை உட சொல்லுங்க.
ஒரு 28 ரூபா கொடுத்துடலாம்.
கண் கருப்பு.
கண்கருப்பு 33 ரூபா சொல்றேன்.
ஆ
ஒரு 28 ரூபா கொடுத்துடலாம்.
இந்த குட்டி பொட்டு எட்டயபுரம்.
இந்த குட்டி ஒரு 26 ரூபா சொல்றேன். ஒரு 24 ரூபா கொடுத்துடலாம்.
இந்த பெருசு
42 38 கொடுத்துடலாம்.
பெரிய குட்டின்னு இருக்கா?
48 ரூபா சொல்றேன். ஃபைனலாக 38.
நாங்கள் தான் 500 ரூபா செலவு பண்ணி
எவ்வளவு? ஜோடி என்ன ரேட்னா சொல்லுவீங்க? ஜோடி என்ன ரேட்டு சொல்லுவீங்க? என்ன ரேட்னா கொடுக்கலாம்? பாய் சாதிக் பாய், இந்த குட்டி என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
எது பொடிசு ஒரு 18 ரூபா சொல்றோம்.
பொடிசு
ஒரு 16 ரூபா கொடுத்துடலாம். கை வளர்த்த குட்டி தான்.
ஏ பிடிச்சிருக்கீங்களோ? இந்த குட்டி பிடிச்சிருக்கீங்களோ? என்ன ரேட்டுன்னு பிடிச்சிங்க? ஜோடி என்ன ரேட்டுண்ணே?
ஜோடி 27 ரூபா சொன்னம்மா.
என்னென்ன கொடுக்கலாம்?
24 கொடுக்கலாம். 17 ரூபா சொன்னேன்.
13 ரூபாய்க்கு போயிட்டான். என்ன ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
என்ன ரேட்டு சொல்லுதீங்க?
இது 19 ரூபா சொன்னேனே.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
14 ரூபானா கொடுத்துருவேன்.
14 கொடுத்துறீங்க. 14 ரூபாய்க்கு தரமான குட்டி, நல்ல சைஸு. கறியே 18 கிலோ வரும்.